Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipe என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான். இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து உங்களுக்கு சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கடுகு வச்சுருக்கேன், இதில் வந்து கடலைப்பருப்பு வச்சுருக்கேன், இதில் வந்து மிளகா வத்தல் வச்சுருக்கேன், இதில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நான் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து உங்களுக்கு சப்பாத்திக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே சமயத்தில் சாப்பாட்லேயும் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் சாம்பார் சாதம் அதுக்கு சை தொட்டுக்கவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். அந்த வெங்காயம் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ இது இந்த வெங்காயம் நல்லா இதை கொஞ்சம் அப்படியே நல்லா அதை நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு கண்ணாடி பதம் அந்த வெங்காயம் அது வர வரைக்கும் அதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெண்டைக்காய் இதில் சேர்த்துடலாம். நான் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கொஞ்சம் நல்லா அந்த குழ குழன்னு இல்லாமல் அந்த வெண்டைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதுவாக இருக்கும். இப்போ அதை அப்படியே அதை நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயம் இதெல்லாம் பருப்போடெல்லாம் சேர்த்து வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் என்னோடய சமையல் வீடியோ அத்தனை எல்லா வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். எந்த வீடியோஸ் இருந்தாலும் நீங்கள் போய் என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் வந்து நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்தில் அது வந்து ரெடி ஆகிடும். வெண்டைக்காய் நார்மலாகவே சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். எப்போவுமே இது வந்து ரொம்ப ஈஸி தான். வெண்டைக்காய் வந்து சே தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். அதனால் நம்ம சீக்கிரமாக அது செஞ்சு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு வந்து இந்த சப்பாத்திக்கு இதுக்கெலாம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் வந்து நான் நான் சொன்ன மாதிரி சாப்பாடுலேயும் இதை போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி டைப்பில் செஞ்சால் அந்த மாதிரி சாப்பாட்லேயும் போட்டு சே சாப்பிட்லாம். இது இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கால் ஸ்பூன் தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வெண்டைக்காய்க்கு ரொம்ப காரம் தேவை கிடையாது. மிளகாய் வத்தல் ஆல்ரெடி போட்டதுனால கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாலே போதும். நமக்கு வந்து அது காரம் கொஞ்சம் நல்லாவே உரைக்கும் வெண்டைக்காய் பொரியலுன்றதுனால. இப்போ அதை நல்லா அந்த எண்ணெயிலே அதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடு வதக்கி விட்டுடுங்க.
இப்போ நல்லா வதக்கி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு comment box. Thanks for வாட்சிங். Bye bye.